இங்கே அமர்ந்து இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் அன்பான மாலை வணக்கங்களை கூறி எனது உரையை துவங்குகிறேன். அன்னதானத்தின் சிறப்பு. தானங்களில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னதானத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மகாதானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்து மதத்தில் அன்னதானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய பங்களிப்பு உண்டு. தானம் அப்படின்னாலே பல வகையான தானங்கள் உண்டு. அதில் மிகச்சிறந்தது அன்னதானம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பொண்ணோ பொருளோ கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொடுத்துருக்கலாமே, இன்னும் கொடுத்துருக்கலாமே, இன்னும் வாங்கியிருக்கலாமே நம்ம அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பசிச்ச வயிறுக்கு சாப்பாட்டை கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சாப்பிடவே முடியாது. அப்பா திருப்தியான சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை பலருக்கு பல புண்ணியங்களை அள்ளித்தரும். அதனால தான் பசி பிணி அப்படின்னு சொல்லப்பட்டது. பசியை ஒரு பிணியோட ஒப்பிட்டு நம்மளுடைய மூதாதையர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பசி பிணி, அந்த பசி பிணி அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையானது. பஞ்சபூதங்களில் பசி அப்படிங்கிறது நெருப்போட சேர்ந்தது. அதை உணவு அப்படிங்கிறத கொண்டு தான் அணைக்க முடியும். ஒரு வாரம் ஒரு மனுஷன் சாப்பிடாம இருக்கலாம் அதிகபட்சம். மனிதர்களுக்கு மட்டும்தான் தானம் கொடுக்கறது சிறப்பா அப்படின்னு சொன்னால் கிடையாது. ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் பிராணிகளுக்கு தானமாக போடுற உணவுகளுக்கும் பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. தானம் annathanam ஏதோ தற்காலிகமாக ஹிந்து மதத்தில் இடைச்சொற்களாக வரப்பட்டது அப்படின்னு நினைக்க வேண்டாம். மகாபாரத காலத்திலிருந்தே அன்னதானத்தோடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், ஒரு இடத்துல சொல்கிறாரு கீதையில், எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டு கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பகவத்கீதையில்.
சாப்பாடை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், மனசில் திருப்திகரமான ஒரு எண்ணங்களோடு கொடுக்கணும். மன திருப்தி, ஆத்ம திருப்தியோடு அந்த அன்னதானத்தை செய்யணும். ஐயையோ இவ்வளோ சாப்பாடை இப்படியெல்லாம் சாப்பிட்டு போகிறாங்களே அப்படின்னு கொடுக்கக்கூடாது. அந்த அன்னதானத்தை சாப்பிட்றவங்க பசித்து ருசித்து சாப்பிடணும். அந்த அன்னதானத்தை போடுறவங்க முழு மனதோடு போடணும். நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு அன்னதானத்தை போடுறதுனால எந்த விதமான பலன்களும் இல்லை. பசித்தவர்களுக்கு இயலாமையால் அந்த தன்னுடைய உணவை தேடிக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கொண்டு போய் அன்னதானத்தை கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான பலனே தனி அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அன்னதானத்தை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம், எலுமிச்சஞ்சாதம், இது மாதிரி கிளறின சாத வகைகளை ஏதோ கடமைக்குன்னு கொடுத்துட்டு போகிறதெல்லாம் ஒரு தானத்துடைய மாண்பை குறைக்கிற செயல். நிறைய பேர் இப்போ அது மாதிரி பார்க்க முடியுது, அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு விதமான பாவங்களை சேர்க்கக்கூடியது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். அது மாதிரி பண்ணக்கூடாது. வயிறு திருப்தியாக என்னைக்கோ ஒரு நாள் போட போகிறோம். அந்த என்னைக்கோ போடக்கூடிய உணவு திருப்தியாக இருக்கணும். அவங்க வாழ்நாளை சாப்பிட்டு இருக்கக்கூடாது. 5 விதமான சுவைகள் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. போடக்கூடிய அன்னதானத்தில் 5 விதமான சுவைகள் இருக்கணுமா. மெயினாக புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் அந்த சுவைகள் எல்லாம் கலந்து அவங்க வந்து ருசித்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான பலனே தனி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போதும்பா, நல்ல சாப்பாடு, வயிறு முட்டை சாப்பிட்டேன், சாப்பிடவே முடியல என்னால் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை நாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான பலன் நிச்சயம் நமக்கு உண்டு. அதனால தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு மணிமேகலையில் சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனாக பிறந்த எல்லாருமே அன்னதானம் கண்டிப்பாக செய்யணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் தானத்துடைய அருமையை பெருமையை புரிய வைக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழக்கக்கூடிய குணம் யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னால், அன்னதானத்தை பெற்றோர்கள் போட அதை பார்க்கும் குழந்தைகளுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். நல்ல பழக்க வழக்கங்கள்.
இதன் மூலியமாக அந்த குடும்பத்துக்கு வரும். ஒரு பெற்றவங்க வந்து அன்னதானம் போடுறாங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அதை வந்து பிள்ளைகள் பார்க்கணும். அது மாதிரியான தானங்கள் செய்யணும். மகாபாரதத்திலிருந்து மேலும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். கர்ணன் வந்து சொர்க்கத்துக்கு போகிறான். சொர்க்கத்துக்கு போன உடனே கர்ணனுக்கு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. தாங்க முடியாத பசி, அகோர பசி எடுத்துருச்சு கர்ணனுக்கு. அப்போ அந்த வழியாக நாரதர் வராரு. நாரதர்கிட்ட கர்ணன் கேட்குறான், சொர்க்கத்தில் பசிக்காதுன்னு சொன்னாங்களே, பசிக்குதே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி பசிக்குது அப்படின்னு சொல்லி நாரதர்கிட்ட கேட்கும்போது நாரதர் சொல்கிறாரு, நீ எல்லா விதமான தானங்களையும் பூலோகத்தில் செஞ்ச, ஆனால் அந்த அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் செய்ய தவறிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கர்ணனுக்கு ரொம்ப மனவேதனையை கொடுத்துச்சு அந்த சம்பவம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கும்போது உடனே நாரதர் சொல்கிறாரு, உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து உன் வாயில் வச்சுக்க, உடனே பசி நின்றும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கர்ணன் என்ன பண்ணால், ஆள்காட்டி விரலை எடுத்து தன்னுடைய வாயில் வச்சுக்கிட்டான். வச்ச உடனே பசி நின்றுச்சு. அவனுக்கு ஆச்சரியம் தாங்கலை. எப்படி இது, என்ன இது, புரியல. கொஞ்ச நேரம் கழித்து ஆள்காட்டி விரலை வாயிலேருந்து எடுத்தான், திரும்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே பதில் சொல்லிட்டு போயிட்டு இருந்த நாரதரை பின்தொடர்ந்து போய் கூப்பிட்டு, ஐயா சாமி, வாயிலேருந்து விரலை எடுத்தால் திரும்ப பசிக்குது, அது எப்படி விரலை வச்சா பசிக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பசிச்ச ஒரு முதியவர், பசியோடு இருக்கக்கூடிய ஒரு முதியவர் உன்கிட்ட வந்து அன்னதான கூடத்திற்கு எங்கே வழி, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ உன்னுடைய ஆள்காட்டி விரலை தூக்கி காட்டி இப்படி போகணும் அப்படின்னு சொன்னனால அந்த பலனை ஆள்காட்டி விரல் மட்டும் பெற்றுவிட்டது. அன்னதானத்தின் பலனை அந்த ஆள்காட்டி விரல் பெற்றுவிட்டதனால் நீ ஆள்காட்டி விரலை வாயில் வச்சிட்டீன்னா அந்த பசி தீந்துருது அப்படின்னு நாரதர் கர்ணன்கிட்ட சொன்னார்.
உடனே கர்ணன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். உணர்ந்து மறு ஜென்மம் எடுக்கும்போது நான் அன்னதானம் போடக்கூடிய குடும்பங்களில் தானம் அன்னதானமாக நிறைய செய்யக்கூடிய குடும்பத்தில் ஒருத்தராக நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருளை நினச்சி தியானம் பண்ண தொடங்கினா சொர்க்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அன்னதானத்துக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்க்க நேர்ந்துச்சு. ஒரு கோவிலில் அன்னதானம் போடுறாங்க. மிக சிறப்பாக உணவு தடபுடலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நிறைய கூட்டம். என்னன்னா அந்த அன்னதானத்துக்கு டோனர்ஸ் நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க. அன்னதானத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாம் இது பண்ணிட்டாங்க. யாசகம் வாங்கக்கூடிய மக்கள் அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இருக்காங்க. அந்த 30 பேர் முன்னாடி போய் உட்கார்றதுக்காக போகிறாங்க. அந்த அன்னதானத்தை அந்த அந்த கோவில் வெளியில் இருக்கக்கூடிய, பெயர் சொல்ல விரும்பலை, அந்த அன்னதான கூடத்தில் இருக்கக்கூடிய 4 பேர் ஒரு கையில் ஒரு ஒரு குச்சி வச்சுக்கிட்டு அடித்து விரட்டுறாங்க. யாருக்கு அன்னதானம் போடணுமோ அவங்கள அடித்து விரட்டுறாங்க. வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்கள உள்ளார கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த அன்னதானத்தை போடுறாங்க. முரண்பாடான விஷயம். கொடுத்தவங்களுக்கும் பலன் இல்லை, அதை சாப்பிட்றவங்களுக்கு எப்படி மனசு வந்து சாப்பிட்றாங்கன்னு தெரியல. நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப அன்னதானம் போடணும். அதுக்காக கடை வாங்கி அன்னதானம் போடணும்னு சொல்லலை. நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப நம்மளுடைய மாத வருமானத்தில் 1% 2% அன்னதானத்திற்கு அப்படின்னு சொல்லி எடுத்து ஒதுக்கி வச்சு அதை இல்லாதவங்களுக்கு அந்த சாப்பாடாக பலவிதமான சாப்பாடுகள் நிறைஞ்ச நல்ல உணவு, அதாவது சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், ஒரு கூட்டு பொரியலோட அந்த தானத்தை அவங்களுக்கு வயிறு நிரம்ப கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பு. இன்னும் எவ்வளவோ பேர் செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு நீங்கள் உங்கள் கையால் அன்னதானம் போட்டிருக்கீங்க, எத்தனை இல்லாதவங்களுக்கு யாசகம் வாங்குறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டு பாருங்கள். யோசிப்பாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா போட்டிருந்தா தானே சொல்கிறதுக்கு. அதை போடணும் அப்படிங்கிற எண்ணம் கூட தோன்றி இருக்காது நிறைய பேருக்கு.
அதுக்கும் அந்த அன்னதானத்தை கொடுக்கறதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த மனசு எல்லாருக்கிட்டையும் வராது. அதை தான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில், உணர்வு பூர்வமாக அந்த அன்னதானத்தை செய்யணும். ஐயோ நம்ம காசு செலவாகுதே அப்படின்னு நினச்சி அன்னதானத்தை செய்யக்கூடாது. உணர்வு பூர்வமாக அவங்க சாப்பிட்றத அன்னதானம் போட்டு நாம் ரசித்து பார்க்கணும். வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரசித்து பார்க்கணும் நம்ம. ஆண்டவன் அந்த கொடுக்குற நிலையில் நம்மளை வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நம்மளை ஓரளவுக்கு நல்ல நிலையில் வச்சுருந்தாலும் நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அன்னதானம் போடணும். ஒருத்தரோட பசியை வந்து நீங்கள் போக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவங்களுக்கு நீங்கள் யார் அப்படின்னா நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜெய் பகவான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா.